தமிழ்நாட்டு அரசியலில் எத்தனையோ பன்னீர்செல்வங்கள், ஒவ்வொருவரும் அரசியலுக்கு வருவதும் பதவியை அடைவதும் தங்கள் சொந்த நலனை வளர்த்தெடுத்துக் கொள்வதற்காகவும் சுகங்களை அனுபவிப்பதற்காகவும் கோடி கோடியாக சமூகத்தின் சொத்தை சூறையாடுவதற்காகவும் தான் என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. ஆனால் இதை ஏன் மக்கள் அதை தெளிவாக தெரிந்து வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களுடைய எதிர்ப்புணர்வை வெளிப்படுத்துவதில்லை என்பதுதான் புரியாத புதிர். அதனால் பன்னீர்செல்வம் பெரிய அளவுக்கு பணத்தை சேர்த்து விட்டார், கோடி கோடியாக அவர் சேர்த்து வைத்திருக்கிறார். நேற்று இருந்த பன்னீர்செல்வம் இன்றைக்கு இப்படி இருக்கிறார் என்ற இடத்துக்கு நான் போகவே இல்லை. நான் ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரையில் நீங்கள் அவருக்கு ரொம்பவும் நம்பிக்கை உள்ளவராக இருந்தீர்கள், நீங்கள் அமைச்சராக இருந்தீர்கள். அந்த அம்மையாருடைய கருணையினால் நீங்கள் 2 முறை முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறீர்கள். அந்த அம்மையார் எதிர்பாராத வகையில் கண்மூடிய நிலையில் சசிகலா அவர்கள் உங்களை கொண்டு வந்து முதலமைச்சராக உட்கார வைத்தார், ஒரு இடைக்கால முதல்வராக.